இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் shampoo hair colour triple plus இணைந்து வழங்குவோர் தி சென்னை மொபைல்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுளுக்கு நன்றி ஆம், சொல்லணும். ஏன்னா ஆம், அவ்வளோ எல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி இங்கே எத்தினது கிடையாது. ஆஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் தான். ஆம், என்ன சொல்கிறது, லக் ஃபேவர் பண்ணிடுச்சு டெஃபினட்டாக. ஆனால் I think definitely it's God's grace that இங்கே இன்னைக்கு இங்கே நிற்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் எங்களோட ஃபர்ஸ்ட் மூவி இது. அப்போ I think ரொம்ப ப்ரிவிலேஜ்டாக இருக்கேன். ஏன்னா ஃபோர் லாங்குவேஜஸில் ரிலீஸ் பண்ண போகிறேன். என்ன சொல்கிறது, I don't think I could ask for more. ஏன்னா நாலு லாங்குவேஜஸில் டெபியூ ஆக போகிறது, especially in Tamil. So I'm very happy. இந்த ஆஸ்பிஷியஸ் இவெண்ட்டில் நான் எல்லாருக்குமே thank you சொல்ல I'm taking this opportunity. Especially இங்கே I'm missing our cameraman a lot. ஏன்னா he is definitely um, the backbone of the movie. எங்களை ரொம்ப அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவரோட patience definitely you know is commendable. ஏன்னா நாங்கள் எல்லாருமே newcomers, and the patience he and his team has had for us um, is definitely commendable. And someone else I'm missing is definitely the music director, uh, Shan Rahman sir, who we call Shanika. Um, our, what to say, he is definitely um, one major part of the movie. Uh, எங்களோட மூவி இப்போ ஒரு entertainment பேக்கேஜாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா ஷான் சார் தான், definitely his amazing songs. So yeah, thank you. நீங்கள் ஆல்ரெடி எங்களுக்கு ரொம்ப அதிகமாக அக்செப்டன்ஸ் அண்ட் லவ் கொடுத்துருக்கீங்க. So I hope even after the movie releases, all of you should watch and keep supporting us. உங்களோட ப்ரேயர்ஸ் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப தேவை. So thank you so much.
இருங்க இருங்க, நம்ம கேமராமேன்ஸ் எல்லாருமே ஒரு தடவை அட்டாக் ஆகுங்க. அந்த மாதிரி ஒரு கன் ஷாட் போடுங்க எல்லாருக்கும். Ready, three two one go. Okay, எல்லா பேக்ரவுண்ட்ல நம்ம மியூசிக் போட்டீங்களா? ஓகேவா? Thank you so much, thank you. So எல்லாருமே.
உங்களுக்கு வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி லவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? அதை வச்சு ஒரு சொல்லுங்க நீங்கள்.
நீங்க எனக்கு லவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேக்குறீங்க. லவ் எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்குங்க இல்- இல்லாம இருக்கும்? எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? என்ன எனக்கும் இருக்கு. ஆ, பண்ணிருக்கேன்.
லவ்வர்ஸ்க்கு first of all happy Valentine's Day தான் சொல்லணும் அன்னைக்கு. ஆஹ் அப்புறம் என்னன்னா, ஆம், அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு மூவியாக இருக்கும். அதனால டெஃபினட்டாக லவ்வர்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆம், என்ன சொல்லலாம், அவங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக ஒரு வேலண்டைன்ஸ் கிஃப்டாக கொடுக்குறோம்.